வணக்கம். கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பை தருக என்று ஒரு TNPSC வினாத்தாளில் கேட்கப்படுகிறது. பெயரெச்சம், வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம், எதிர்மறை வினையெச்சம் என்று நான்கு விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. முதல்ல கலங்காதுங்கிற வார்த்தையை பார்த்தீங்க அப்படின்னா அது முற்று பெறாத வார்த்தை. இப்போ முற்று பெறாத வார்த்தை அப்படின்னா அது எச்சம் அப்படின்னு பேர். இந்த கலங்காதுங்கிற வார்த்தை வேறு ஒரு வார்த்தையை சேர்த்தாதான் முற்று பெறும். இப்போ கலங்காது குளம் அப்படின்னு சொல்ல முடியாது. கலங்காத குளம்னு சொல்லலாம். ஆனால் கலங்காது குளம் அப்படின்னு சொல்ல முடியாது. கலங்காது கண் அப்படின்னு சொல்ல முடியாது. கலங்காத அப்படின்னு சொன்னால் தான் கண்ணுன்னு சொல்ல முடியும். இப்போ கலங்காது அப்படின்னா பெயர்ச்சொல் இறுதியில் நிற்காது, நிற்க முடியாது. இப்போ கலங்காது குளம் என்ற பெயர்ச்சொல் வராது. கலங்காது கண் அப்படிங்கிற பெயர்ச்சொல்லும் வராது. ஆனால் கலங்காத கண் அப்படின்னு வரலாம், கலங்காத குளம் அப்படின்னு வரலாம். ஆனால் கலங்காது வந்தது பிறகு அங்கு பெயர்ச்சொல் வராது. அதாவது குளம், கண் என்ற பெயர்ச்சொல் வராது. இப்போ கலங்காது நின்றான், அது கலங்காது போனான் என்று நின்றான் போனான் என்கிற வினைச்சொல்லு தான் இந்த கலங்காது என்ற வார்த்தைக்கு எஞ்சி நிற்கிது. அப்படி வினைச்சொல் எஞ்சி நின்னா அது வினையெச்சம், பெயர்ச்சொல் எஞ்சி நின்னா அது பெயரெச்சம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் வார்த்தையினுடைய இறுதியில் இப்போ தூ அப்படின்னா இத்து கூட்டல் ஊ இருக்குது. ஊ வந்தாலே வினையெச்சம்னு வச்சுக்கலாம். கலங்காத அப்படின்னு வந்திருந்தால் இத்து கூட்டல் ஆ வந்திருக்கும். ஆ வந்தால் பேரெச்சம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது இங்கே கலங்காது என்கிறது பேரெச்சம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா தூணு வந்திருக்குது, இத்து கூட்டல் ஊன்னு வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிறகு வினைச்சொல் கொண்டு தான் முடியும். அதனால் இது பேரெச்சமாக வருவதற்கு வாய்ப்பில்லை. மீதம் வினையெச்சம். இப்போ வினையெச்சங்கிறது என்ன? வினைச்சொல் கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். இப்போ கலங்காது நின்றான்னு சொல்லலாம், கலங்கி நின்றான்னு சொல்லலாம். கலங்காது நின்றான்னு சொல்லலாம், கலங்கி நின்றான்னு சொல்லலாம். கலங்கி என்பது நேர்மறையான வார்த்தை, கலங்கா அப்படின்னா எதிர்மறையான வார்த்தை. அப்போது இந்த வினையெச்சம் கலங்காது என்பது ஒரு வினைச்சொல் கொண்டு தான் முடிய போகுது. இருந்தாலும் அங்கு கலங்காதுங்கிற வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா ஒரு எதிர்மறையான சொல்ல குறிக்கிறதுனால வினையெச்சம் தான், வினைச்சொல்லு தான் இந்த வார்த்தைக்கு எஞ்சி நிற்குது. இருந்தாலும் கலங்காது என்று எதிர்மறையை தருவதனால இது எதிர்மறை வினையெச்சம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ குறிப்பு வினையெச்சம்னா என்ன? குறிப்பு வினையெச்சமும் வச்சுக்கலாம். ஏன்னா குறிப்புங்கிறது காலம் காட்டக்கூடாது. இப்போ கலங்காது நின்றான், கலங்காது நின்றான் அப்படின்னா அது இறந்த காலத்தை காட்டுது. கலங்காது நிற்கின்றான் அப்படின்னா அது நிகழ்காலத்தை காட்டியது, நிகழ்கால வினையெச்சம். கலங்காது நின்றான்னா இறந்த கால வினையெச்சம். கலங்காது நிற்பான் அப்படின்னா எதிர்கால வினையெச்சம். இப்போ கலங்காதுங்கிறது எந்த காலத்தையும் காட்டாமல் மூணு காலத்தையும் காட்டுறதுனால குறிப்பு வினையெச்சமாகவும் கொள்ளலாம். ஆனால் கலங்கிய, கலங்கி நின்றான், கலங்கி நிற்பான், கலங்கி நிற்கின்றான் அப்படி இருந்தாலும் குறிப்பு வினையெச்சம்தான். ஆனால் கலங்கி அப்படிங்கிறது நேர்மறை, கலங்காது அப்படிங்கிறது எதிர்மறை. அப்போ குறிப்பு வினையெச்சத்தை விட எதிர்மறை வினையெச்சம் என்பதுதான் சரியான இது பொருளாக இருக்க முடியும் என்று தெரிகிறது. நன்றி, வணக்கம்.